தமிழ்வழி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. திருமாணிக்குழி ஸ்ரீ அம்புசாட்சி ஸ்ரீ வாமனபுரீஸ்வரர் திருக்கோவிலில் பிரதோஷ விழா. தங்க வாகனத்தில் ஸ்ரீ நந்தீஸ்வரர் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். கடலூர் ஒன்றியம் திருமாணிக்குழி ஸ்ரீ அம்புசாட்சி ஸ்ரீ வாமனபுரீஸ்வரர் திருக்கோவிலில் பிரதோஷ பூஜை நடைபெற்றது. பிரதோஷத்தை முன்னிட்டு ஸ்ரீ நந்தீஸ்வரர் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டன. பால், தயிர், விபூதி, குங்குமம், இளநீர், சந்தனம், தேன், பன்னீர் போன்ற வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இரவு தங்க வாகனத்தில் ஸ்ரீ நந்தீஸ்வரருக்கு பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு வண்ண விளக்குகளுடன் மேலதாளத்துடன் வானவேடிக்கையுடனும் கோவிலின் நாலாபுறமும் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் பக்தர்களுக்கு பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கோவிலின் வார வழிபாட்டு மன்றத்தினர் செய்திருந்தனர். பிரதோஷ பூஜையில் திருமாணிக்குழி, தி புதுப்பாளையம், ஓட்டேரி, சுந்தரபாண்டியன், வானமாதேவி மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.